அண்மை காலங்களாக ஊழல் மற்றும் மோசடி சம்பவங்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் வந்து துரிதமாகவே எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன என்று கூட சொல்லலாம். அந்த வகையில வந்து உங்களுக்கு தெரியும், தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நாமல் ராஜபக்ஷ அவர்கள் பகிரங்கமாக ஒரு சவால் ஒன்றை விடுத்திருந்தார். அதாவது, உங்களால் முடிந்தால் எங்கள் மீது முன்வைக்கப்படக்கூடிய குற்றங்களை வந்து நிரூபித்து காட்டுங்கள் அப்படி என்று சொல்லி அவர்கள் மீது ஊழல் மோசடி சம்பவங்கள் முன்வைக்கப்படுகின்றன, அவற்றை நீங்கள் முடிந்தால் நிரூபித்து காட்டுங்கள் அப்படின்னு சொல்லி சவால் விடுத்திருந்தார். அதற்கு பல பதிலடி கருத்துக்களும் கூட வெளியிடப்பட்டிருந்தது. இப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாடாளுமன்ற உறுப்பினரான நாமல் ராஜபக்ஷ அவர்களினுடைய லஞ்ச ஊழலுக்கு எதிரான அவருடைய அந்த குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக அதற்றி அதனை வந்து வாக்குமூலம் அளிக்கின்ற விதத்துல ஒரு பிரபல தொழிலதிபர் ஒருவர் வந்து முன் வந்திருக்கிறதாகவும் அந்த வாக்குமூலங்களின் பின்னராக துரித நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. உண்மைக்குமே சொல்ல போனால் இவர் சவால் விட்டதற்கு இணங்க இவருடைய ஊழல் குற்றங்களை வந்து தற்பொழுது வெளிவருவதற்கான வாய்ப்பு தான் இவை. ஆகவே இந்த ஒரு சம்பவம் தொடர்பான விரிவான தகவலை நாங்கள் பார்க்க போகின்றோம். அதனையும் விட முக்கியமாக தற்பொழுது உங்களுக்கு தெரியும், நாட்டிலே வந்து சீரற்ற காலநிலை நிலவி கொண்டிருக்கின்றது. இதனால வந்து பல குடும்பங்களும் தற்பொழுது பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பல பகுதிகள் வந்து பல்வேறு விதமான ஆபத்துக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூட சொல்ல முடியும். இதிலே வந்து இந்த சீரற்ற காலநிலை காரணமாக இருவர் உயிரிழக்கவும் செய்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த சீரற்ற காலநிலை தொடர்பான சிறிய ஒரு தகவலை நான் உங்களுக்கு தரலாம் என்று நினைக்கின்றேன். அதனை பற்றியும் இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் பார்த்தோமானால், தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நாமல் ராஜபக்ஷ அவர்கள் வந்து உங்களுக்கு தெரியும், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களினுடைய மகனும் கூட. இவர் வந்து தற்பொழுது ஒரு லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகள்ல வந்து சிக்கி இருக்கிறது சிக்கி இருக்கின்றார் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். காரணம், இந்த லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கக்கூடிய ஆணைக்குழுவுக்கு வந்து ஒரு பிரபல தொழிலதிபர் ஒருவர் ஒரு வாக்குமூலம் ஒன்றை அளிக்க இருக்கிறதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஏனென்றால் ஏற்கனவே நாமல் ராஜபக்ஷ அவர்கள் பற்றிய சிறிய விசாரணையை வந்து முன்னெடுத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில தற்பொழுது இந்த வாக்குமூலம் அளிக்கப்பட இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. இந்த வாக்குமூலம் வந்து எதன் அடிப்படையில், அதாவது எந்த ஒரு குற்றச்சாட்டுக்காக அல்லாட்டி எதனுடைய எதனுடன் தொடர்புபட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால், இது ஒரு விமான ஒப்பந்தம் குறித்து வெளியிடப்படக்கூடிய ஒரு அறிக்கையாக இருக்கின்றது. ஏனென்றால் அந்த லஞ்சம் என்பதால் அது அந்த ஊழல் குற்றச்சாட்டு என்பது அந்த விமான ஒப்பந்தத்தின் ஊடாக நடைபெற்றது என்று சொல்லப்படுகின்றது. இந்த வாக்குமூலம் அளிக்க போகின்ற இந்த குறிப்பிட்ட தொழிலதிபர் வந்து தற்பொழுதுதான் முதல் முறையாக வாக்குமூலம் அளிக்க போகின்றாரா என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக இல்லை. இதற்கு முந்தைய அரசாங்கத்தின் போது, அதாவது நல்லாட்சி அரசாங்கத்தின் பொழுதும் இரண்டு தடவைகள் வந்து ராஜபக்ஷ குடும்பத்துக்கு எதிராக அவர் வந்து வாக்குமூலம் அளித்திருக்கின்றார். இருந்தாலும் தற்பொழுதும் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மீண்டுமாக அவர் வாக்குமூலம் அளிக்க இருக்கின்றார். குறிப்பாக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த நேரத்துல அந்த நல்லாட்சி அரசாங்க ஆட்சி காலத்தின் பொழுது அவர் அளித்த அந்த வாக்குமூலங்களை ஆராய்ந்த பொழுது, இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்துல அளித்த வாக்குமூலங்களை மீண்டுமாக ஆராய்ந்த பொழுது அவர் அளித்த அந்த வாக்குமூலங்கள்ல குறிப்பிட்ட இன்னும் ஒரு நபர் என்பவர் வந்து தற்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கத்துல ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆகவே இதன் பின்னால ஒவ்வொரு விடயங்களையும் வந்து விசாரித்து கொண்டு போகின்ற பொழுது பல பேரினுடைய குற்றங்கள் வந்து வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறத வந்து இதனூடாக நாங்கள் தெரியக்கூடியதாக இருக்கின்றது. தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஒரு தொழிலதிபர் வந்து கொடுக்கக்கூடிய தகவல்களுக்கு அமைய ராஜபக்ஷகளுக்கு எதிரான, அதாவது நாமல் ராஜபக்ஷ அவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கை வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆகவே நிச்சயமாக அவர் பகிரங்கமாக தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலே எங்களுக்கு முடிந்தால் எங்களுக்கு எதிரான குற்றங்களை நிரூபித்து காட்டுங்கள் அப்படின்னு சொல்லி சவால் விடுத்திருந்தார். அதற்கான பதிலடிகளை அவர்கள் வார்த்தையாகவே கொடுத்திருந்தார்கள். தற்பொழுது சட்ட நடவடிக்கைகளாக, அதாவது செயல்லையும் இறங்கிவிட்டார்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஆகவே பார்க்கலாம் இவருக்கு எதிரான இந்த குற்றங்கள் வந்து நிரூபிக்கப்பட்டு இவர்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா அப்படின்னு சொல்லி. இந்த ஒரு தகவல் இப்படி இருக்கின்ற பொழுது நாட்டிலே தற்பொழுது பெரிய பிரச்சனையாக இருப்பது என்பது தற்பொழுது இருக்கக்கூடிய சீரற்ற காலநிலைதான். இதன்படி கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியான மழை வீழ்ச்சி பதிவாகி கொண்டிருக்கின்றது. அதே சமயம் சில சமயங்கள்ல பலத்த காற்றும் வீசக்கூடும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தார்கள். அதே சமயம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மின்னல் தாக்கத்துடன் இணைந்த பலத்த காற்று, அது மட்டுமின்றி கனமழை என்கின்ற இந்த மாதிரியான இயற்கை அனர்த்தங்கள் வாய்ப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும், இந்த கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினர் வந்து ஏற்கனவே அறிவுறுத்தி இருந்தார்கள். இப்பொழுது அப்படி இருக்கின்ற பொழுது தற்பொழுது இருக்கக்கூடிய நிலைமையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்றைய தினம் வந்து வடக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் சிறிதளவான ஒரு மழை கிடைக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே சமயம் கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலேயும் அதே மாதிரியாக மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலையும் வந்து பல தடவைகள் வந்து மழை வீழ்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே சமயம் நாட்டில ஏனைய பகுதிகளில் வந்து பல இடங்கள்ல இன்றைக்கு மாலையில அல்லது வந்து இரவுல வந்து இடியுடன் கூடிய மழை பெய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினர் வந்து அறிவுறுத்தி இருக்கின்றார்கள். இதே சமயம் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலையும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலையும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலையும் அவ்வப்போது மணத்தியாலயத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்துல வந்து ஓரளவு பலத்த காற்று வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் எதிர்வு கூறப்படுகின்றது. அதே சமயம் மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களுக்கு சேதங்களை வந்து குறைக்கிறதுக்கு போதுமான நடவடிக்கைகளை பொதுமக்கள் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அந்த மின்னல் தாக்க தாக்கத்திலிருந்து உங்களை பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளும்படியாகவும் அறிவுறுத்தி இருக்கின்றார்கள். இதே சமயம் தற்பொழுது வந்து இந்த கனமழை பெய்து வருகின்ற காரணத்தினாலேயும் வந்து பல்வேறு இன்னல்களுக்கு மக்கள் முகம் கொடுத்து கொண்டு வருகின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனால் மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை மாவட்டங்கள்ல வந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் மக்கள் வந்து முகம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அடிப்படையில மட்டக்களப்பை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மொத்தமாக மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு குடும்பங்களை சேர்ந்த பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதிலேயும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு பேர் ஒன்பது முகாம்கள்ல வந்து தற்பொழுது தஞ்சமடைந்திருக்கிறார்கள். காரணம், இந்த சீரற்ற காலநிலையினால அவர்களுடைய வீடுகள் வந்து ப பலதுமே சேதமடைந்திருக்கின்றது. இதன் காரணமாக இவர்கள் வந்து முகாம்களிலே தற்பொழுது தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே சமயம் கடந்த பதினெட்டாம் தேதி ஆரம்பித்த இந்த கனமழை காரணமாக இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குளங்கள் யாவும் நிரம்பியதை அடுத்து அதனுடைய வான்கதவுகள் வந்து திறக்கப்பட்டிருக்கின்றன. இதன் காரணமாக பெரும்பான்மையான வயல் நிலங்கள் வந்து வெள்ள நீரிலே மூழ்கி இருக்கின்றது. நிச்சயமாக நேற்றைய தினம் கூட வீதிகளிலே காய வைக்கப்பட்டிருந்த அந்த நெல்கள் அனைத்துமே வீணாக மழையிலே நனைந்து கொண்டிருக்கின்றதை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக சற்று கவலையாகவே இருந்தது. ஏனென்றால் விவசாயிகளுக்கு என்பது வந்து அவர்களுடைய ஒரு பெரிய ஒரு மூலதனம் என்பது இந்த நெற்பயிர் செய்கை தான். ஆனால் இப்படியான சில இயற்கை அனர்த்தங்களினால இந்த விடயங்கள் எல்லாமே பாதிக்கப்படுவது என்பது அவர்களினுடைய வாழ்வாதாரத்தையே புரட்டி போடத்தக்க ஒரு விடயமாக அமைந்து விடுகின்றது. இந்த விடயங்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதையும் வந்து நீங்கள் கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ள மறந்து விடாதீர்கள். இதே மாதிரியாக மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.